எல்லோருக்கும் தெரிந்த ஊர்கள்தான் இரண்டு ஊர். ஒன்று திருக்கழுக்குன்றம், இரண்டாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு சமணர் கோயில், குடைவரை கோயில். கழுகுமலை என்பது அந்த பெயர், கழுகுமலை. இது திருக்கழுக்குன்றம், அது கழுகுமலை. ரெண்டு இடத்துக்குமே ஒரு பெயர் பெற்ற யார் என்றால் சம்பந்தர். சீர்காழியில் பிறந்தவர் சம்பந்தர். அவர் வைணவர் குலத்தில் பிறந்தவர். அவர் பாண்டிய நாட்டில் அமைச்சராக இருந்தவர். அப்பொழுது சமண சமயம் இருந்தது. அதை இவர் மாற்றி வைணவ மதத்திற்கு மாற்றினார் அந்த அரசரை. மதுரையை ஆண்ட அந்த அரசரின் அந்த சமண மதத்திலிருந்து வைணவ மதத்திற்கு மாற்றினார். அதனால் என்ன, இந்த சமணர்களை கழுவேற்றம் செய்தார். ஒரு பதினாறாயிரம் என்று அதிகம் சொல்வார்கள். அவ்வளவு சமணர்களையும் இவர் கொன்றார். சம்பந்தர், திருஞான சம்பந்தர். எப்படி பெயர் வைத்தார்களோ எனக்கு தெரியவில்லை. அந்த சமண பெண்களை கற்பழித்தார். நம்மெல்லாம் பாவம் என்று சொல்வோம், தூக்கு தண்டனை கொடுப்போம். அந்த அரசன் அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. மதம் மாறிவிட்டானே, அதனால்தான் அதனால்தான் கழுகுமலை என்று வந்தது. அங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் சமணர்களை கொன்று அங்கே கழுகு சாப்பிட்டதால் கழுகுமலை என்று பெயர் வந்தது. அதே போலத்தான் திருக்கழுக்குன்றமும், அங்கேயும் சமணர்களை கொன்று குவித்தார்கள்.
அதனால்தான் அதுக்கு பெயரே திருக்கழுக்குன்றம். நீங்கள் மறந்து விடாதீர்கள். இந்த இவன் ஒரு கயவன், திருஞான சம்பந்தன் ஒரு கயவன். ஒரு மதத்திற்கு மாறி அவர்களை கொல்வதா? அவனை சிறைப்பிடித்து அவனுக்கு தூக்கு தண்டனை அளிக்க வேண்டாம் அல்லவா? அரசன் கண்டுகொள்ளவில்லை. அதனால்தான் அதை பற்றி நான் பேச வேண்டியுள்ளது. பொதுவாகவே ஒரு மதத்திற்கும் இன்னொரு மதத்திற்கும் ஒத்துப்போவதில்லை. இவர்கள் கொள்கையை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை, அவர்கள் கொள்கையை இவர்கள் ஏற்பதில்லை. அப்படி என்னடா உங்களுக்கு என்னடா உங்களுக்கு அப்படி? நான் ஒருமையில்தான் பேசுகிறேன். காரணம் கோபம். இவர்கள் மீது இவர்கள் செய்த அந்த செயல்கள், கொலை பாதகங்கள், அதை எப்படி நான் ஆதரிக்க முடியும்? திட்டி தீர்த்தாலும் போகாது. அதனால்தான் இந்த பதிவை பார்ப்பவர்கள் இந்த சமணர்களை பற்றி தெரிந்து கொண்டு இந்த கயவர்களையும் நீங்கள் இதோ அறுபத்தி மூவருக்கு வந்து ஒரு விழா நடத்தினார்கள். எங்கே? சென்னையில்தான். அறுபத்தி மூவர்கள் எந்த கோயிலில் என்றால் எல்லா சிவன் கோயிலிலுமே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பார்கள். அதுவும் சென்னையிலே மயிலாப்பூரில்தான் அந்த விழா நடந்தது. தேரும் பலர் வடம் பிடித்து இழுத்தார்கள். அதெல்லாம் செய்தியில் வந்தது தான். அது போன்ற கூட்டத்தில் நான் போவதில்லை. இந்த தேர் என்றாலே மரத்தினால் செய்ததுதான். நல்ல வேலைப்பாடுகள் இருக்கும், அருமையான வேலைப்பாடுகள் இருக்கும். அந்த வகையில் திருவாரூர் திருவாரூர் தேர் மிக பிரசித்தி பெற்றது. பல சிவன் கோயிலில் அது இருக்கும். சிவன் கோயில் என்று சொல்வதற்கு பதிலாக யோனி லிங்கம் உள்ள கோயில்தான். யோனியும் லிங்கமும் தான் அங்கே இருக்கும். எனவே எனக்கு என்ன தகவல் தோன்றியதோ அதையெல்லாம் நான் சொல்லிவிட்டேன். இதெல்லாம் படித்து தெரிந்து கொண்டதுதான். புத்தகமும் வைத்துள்ளேன். இதை பற்றி நான் முகநூலில் எழுதிய பொழுது பலர் கோபமடைந்தார்கள். ஆனால் பிறர் இதெல்லாம் உண்மைதான் என்று சொன்னார்கள். எனவே சமணர்கள் ஏன் வெறுத்தார்கள் என்றால் அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னதால். மற்ற எல்லா மதமும் கடவுள் இருப்பதாக சொன்னார்கள். அதனால்தான் சமண மதம் அழிந்து போனது.